இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 28, இறை வார்த்தைகள் 8 முதல் 15 முடிய. அக்காலத்தில் கல்லறையில் இயேசுவை காண வந்த பெண்கள் கல்லறையை விட்டு விரைவாக புறப்பட்டு சென்றார்கள். அவர்கள் அச்சமுற்றாலும் அதே வேளையில் பெரும் மகிழ்ச்சி உற்றவராய் அவருடைய சீடருக்கு அறிவிக்க ஓடினார்கள். திடீரென்று இயேசு அவர்களை எதிர்கொண்டு வந்து வாழ்த்தினார். அவர்கள் அவரை அணுகி அவர் காலடிகளை பற்றி கொண்டு பணிந்து நின்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களிடம், அஞ்சாதீர்கள், என் சகோதரர்களிடம் சென்று அவர்களை கலிலேயாவுக்கு போகுமாறு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார். அவர்கள் போய்க் கொண்டிருந்த போது காவல் வீரருள் சிலர் நகரத்திற்குள் சென்று நிகழ்ந்தவை யாவற்றையும் தலைமை குருக்களுக்கு அறிவித்தனர். அவர்கள் மூப்பர்களுடன் கூடி கலந்து ஆலோசித்து அப்படை வீரருக்கு மிகுதியாக பணம் கொடுத்து, நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது இயேசுவின் சீடர் இரவில் வந்து அவரது உடலை திருடிச் சென்று விட்டனர் எனச் சொல்லுங்கள். ஆளுநர் இதை கேள்வியுற்றால் நாங்கள் அவரை நம்ப செய்து நீங்கள் தொல்லைக்கு உள்ளாகாதபடி பார்த்து கொள்வோம் என்று அவர்களிடம் கூறினார்கள். அவர்களும் பணத்தை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுத்தவாறே செய்தார்கள். இந்நாள் வரை இந்த வதந்தி யூதரிடையே பரவியிருக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இதோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பெண் சீடர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். உயிர்ப்பின் செய்தியை திருத்தூதர்களுக்கு அறிவிக்கும்படியாய் சொல்லுகிறார். அதே வேளையிலே உயிர்ப்பின் நற்செய்தியை இவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்னொரு புறம் பணத்தை வாங்கி கொண்டு பணத்திற்காக ஒரு வதந்தியை பரப்புகிறார்கள். இயேசு உயிர்த்தெழவில்லை, மாறாக அவருடைய சீடர்கள் படை வீரர்கள் தூங்கிக் கொண்டிருந்த வேளையில் அவருடைய உடலை எடுத்து சென்று விட்டார்கள் என்பதுதான் அந்த வதந்தி.
அந்த வதந்தி, தவறான செய்தி இன்னும் யூதர்கள் மத்தியில் இருக்கிறது என்று இறை வார்த்தையிலே நாம் வாசிக்க கேட்டோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ பணத்தை வாங்கி கொண்டு நாமும் பல நேரங்களிலே தவறு செய்கிறோம். பணத்திற்காக வேலை செய்கிறோம். பணத்திற்காக உண்மைக்கு புறம்பானதை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே உயிர்ப்பின் மக்களாய் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு சொன்னாரே, நானே உண்மை, ஐ ஆம் the truth. அந்த உண்மைக்கு நாம் சான்று பகர வேண்டும். உண்மைதான் நமக்கு விடுதலை கொடுக்கும். பொய், அவதூறு, வதந்தி நம்மை கைவிட்டு விடும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மை இப்பொழுது தோற்றிருப்பது போல இருக்கலாம், தோற்றமளிக்கலாம். ஆனால் உண்மை ஒருபொழுதும் தோற்றுவிடாது. ஏதோ இயேசுவை கொலை செய்துவிட்டோம், எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று நினைத்தார்கள். ஆனால் கல்லறையை உடைத்து கொண்டு அவர் வல்லமையோடு உயிர்த்தெழுந்து வந்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மை ஒரு பொழுதும் உறங்காது. அது நிச்சயமாக ஒரு நாள் உடைத்து கொண்டு வெளியே வரும். எனவே போலியானதை, வதந்தியானதை, பொய்யானதை நாம் ஒரு பொழுதும் சுமக்க வேண்டாம், பரப்ப வேண்டாம். இதோ பணத்திற்காக இந்த படை வீரர்கள் பொய் சொன்னார்கள். நாமும் எத்தனையோ வேளைகளிலே பணத்திற்காய் மனிதர்களை ஏமாற்றி இருக்கிறோம். வெறும் பணத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு மனிதர்களை எடை போடுகிறோம், அளவீடு செய்கிறோம். பணம் இருப்பவருக்கு ஒரு மதிப்பு, இல்லாதவருக்கு இன்னொரு மதிப்பு. நிறத்தை வைத்து மனிதர்களை மதிப்பிடுகிறோம். படிப்பை வைத்து மனிதர்களை அளவீடு செய்கிறோம். சாதியை, மதத்தை என்று எத்தனையோ நிலைகளிலே மனிதர்களை நாம் ஏளனமாகவும் ஏற்ற தாழ்வோடும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலைகளெல்லாம் மாற வேண்டும். உயிர்ப்பின் மக்களாய் இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், எல்லோரும் ஆண்டவருக்கு பிடித்தமானவர்கள், நம் சகோதர சகோதரிகள் என்ற மனித நேயம் நம் மத்தியில் இருக்க வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ பிறரை குறித்த வதந்தியை பரப்பக்கூடிய மனநிலையிலிருந்தெல்லாம் நாம் விடுதலை பெற வேண்டும், மனம் மாற வேண்டும்.
பணத்திற்காக செய்த தவறுகள் எத்தனையோ இருக்கலாம். அதற்காய் மனம் வருந்துவது மட்டுமல்ல, இனி ஒரு பொழுதும் நான் பணத்திற்காய் தவறு செய்ய மாட்டேன் என்ற உறுதியை நாம் எடுக்க வேண்டும். அதுதான் உயிர்த்த ஆண்டவருக்கு நாம் சொல்லக்கூடிய மிக சிறந்த ஒரு சான்றாக, சாட்சியாக இருக்கும். கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார், நமக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதிலிருந்து வரக்கூடிய ஊதியத்திற்கு உண்மையாக உழைப்போம். ஏன் பணத்தை பெற்றுக்கொண்டு தவறு செய்ய வேண்டும்? குறுக்கு வழியில் ஏன் சம்பாதிக்க வேண்டும்? பணத்தை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகிறோம், அநீதியான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறோம். இதோ இந்த படை வீரர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? உண்மைக்கு சான்று பகர வேண்டும். உயிர்ப்பின் மக்களாய் இருப்பவர்கள் துணிவோடு உண்மைக்கு சான்று பகர வேண்டும். எனவே இதோ நம் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார். அவர் சாவை வென்று விட்டார். அவரை போல நாமும் வெற்றி வீரர்களாய் இருக்க வேண்டும், துணிவோடு இருக்க வேண்டும். சாவை குறித்து பயப்படாதவர்களாய், துணிவு மிக்கவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அந்த துணிவு நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் பணத்தை வாங்கி கொண்டு வதந்தியை பரப்ப மாட்டோம். எனவே இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்வோம். அவரை போல துணிவோடு இருப்போம். இன்னுமாக உயிர்ப்பின் செய்தியை இதோ இந்த பெண்கள் அறிவித்தது போல இலவசமாக உயிர்ப்பின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் செய்தியை நாம் பரப்புவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் மத்தியிலே வல்லமையோடு உயிர்த்தெழுந்து வந்திருக்கும் இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நானே உயிர்ப்பு என்று சொல்லி சொன்னபடியே எங்கள் மத்தியில் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தீரே ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் கூட நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய திரு கரத்தினால் அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக.
எங்கள் வீட்டில் தங்கி எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடும்ப சண்டைகளிலிருந்து, சந்தேகங்களிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொன்னவரே, அஞ்சாதீர்கள் என்று சொன்னவரே, இதோ எங்களை ஆசீர்வதியும் அமைதியினால். உம்மிடமிருந்த துணிச்சல் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலுக்கும் கனிவாய் செவிசாய்த்தருளும். ஆண்டவரே, எங்களை நீரே ஆசீர்வதித்து நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து வழி நடத்த வேண்டுமாய் என் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.